Hi நண்பர்களே, இது saran bhakthi life. நான் உங்க சரண். இன்றைக்கு நம்ம சேனல்ல ஒரு பெரிய கேள்விக்கான பதிலை பார்க்க போறோம். இந்துக்களில் யார்தான் மிக சக்தி வாய்ந்த கடவுள்? சிவனா, விஷ்ணுவா, இல்ல சக்தி தேவியா? ஆனா உண்மை என்னன்னா நண்பர்களே, இந்து மதம் சொல்வது ஒவ்வொரு தெய்வமும் தனித்தனி ஆற்றல்களோட இருக்கிறார்கள். வலிமை மட்டுமில்ல, அன்பு, கருணை, தர்மம், உயிர் கொடுக்கும் சக்தி எல்லாம் சேர்ந்துதான் சக்தி. அதனால தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறது மிக சக்தி வாய்ந்த 10 கடவுள்கள். கவுண்டவுன் ஸ்டைல் நாம பார்ப்போம். 10வது இடம் இந்திரன். இந்திரன் தேவர்களின் அரசன். அவரோட வாகனம் ஐராவதம், ஆயுதம் வஜ்ராயுதம். விருத்திராசுரன் கதையாலே புகழ் பெற்றவர். மழையை மீண்டும் உலகிற்கு கொடுத்தவர். அதனாலதான் 10வது இடம் இந்திரனுக்கு. 9வது இடம் சூரியன், உலகின் உயிர் சக்தி. சூரியன் இல்லாம உலகமே இருக்க முடியாது. 7 குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் பயணம் செய்பவர். காயத்ரி மந்திரத்துக்கே அடிப்படை. சஞ்சனா சாயா கதை சூரியனின் சமநிலையை காட்டுகிறது. அதனால 9வது இடம் சூரியனுக்கு. 8வது இடம் முருகன், தேவர்களின் படைத்தளபதி. நண்பர்களே, 8வது இடம் நம்ம தமிழகத்தின் பெருமை முருகன். சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகன், தேவர்களின் படைத்தளபதி. தாரகாசுரன் வதம் முன்னாடி தாரகாசுரன் என்ற அசுரன் ரொம்ப பெருசா ஆட்சி செய்தான். அவன் வரம் பெற்றிருந்தான், சிவபெருமான் மகனால் தான் என்னை கொல்ல முடியும்னு. அப்போதான் முருகன் பிறந்தார். சிறு வயசிலேயே முருகன் தேவர்களின் படையை வழிநடத்தி தாரகாசுரனை போரில் வென்றார். அந்த வெற்றிதான் வேலாட்சியின் ஆரம்பம். முருகன் வாகனம் மயில், அவரின் சின்னம் வேல், அவரின் அருள், அறிவு, வீரியம், இளமை. அதனால முருகன் 8வது இடம். 7வது இடம் அஞ்சனேயர், சிரஞ்சீவி. 7வது இடம் ஹனுமான், வாயுதேவரின் மகன். வலிமை, வீரியம், பக்தி இவரின் அடையாளம். சஞ்சீவி மலை ராமாயணத்தில் லட்சுமணன் மயங்கி விழுந்த போது சஞ்சீவி மூலிகை தேவைப்பட்டது. ஹனுமான் மலை முழுக்க எடுத்து வந்து ராமனின் படையை காப்பாற்றினார். அவரின் பக்தி ராமனுக்கான அன்பு. அதனால ஹனுமான் இன்னும் சிரஞ்சீவி, இரவாதவர். நமக்கு தைரியம் தரும் சக்தி. அதனால 7வது இடம் அஞ்சனேயருக்கு. 6வது இடம் கிருஷ்ணர், பக்தி, அறிவு, பாசம். 6வது இடம் கிருஷ்ணர், விஷ்ணுவின் 8வது அவதாரம். அவரின் புல்லாங்குழல் இசை ஆன்மீக காதலின் சின்னம். ஆனா பெரிய பங்களிப்பு பகவத்கீதை. அர்ஜுனனுக்கு குருட்சேத்திர போரில் சொன்ன வார்த்தைகள் இன்று வரை வாழ்வுக்கான வழிகாட்டியாக இருக்கின்றன. அதனால 6வது இடம் கிருஷ்ணருக்கு. 5வது இடம் கணேசர், சிவபெருமானும் பார்வதி தேவியும் மகன். அவரின் யானை தலைக்கு காரணம் சிவபெருமான் செய்த ஒரு சம்பவம். ஆனா பிறகு சிவன் தான் அவருக்கு யானை தலை கொடுத்து உயிர்ப்பித்தார். அவர் அறிவின் கடவுள். எந்த காரியத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை வணங்காம முடியாது. அவர்தான் தடைகளை நீக்குபவர், அறிவின் கடவுள். அவரோட வாகனம் மூஷிகம். அவரோட கையில் பாசம், அங்குசம், உடைந்த தந்தம். ஒரு பிரபலமான கதை, முருகனும் பிள்ளையாரும் யார் முக்கியம்னு போட்டி.
முருகன் உலகம் முழுக்க சுற்றினார். ஆனா பிள்ளையார் என்ன பண்ணினார் தெரியுமா? தன் அப்பா அம்மா ஆன சிவபெருமானையும் பார்வதியையும் சுற்றினார். அப்போ சொன்னார், நீங்கள்தான் உலகம், உங்களை சுற்றினால் உலகம் சுற்றின மாதிரிதான். இதனால இவர் முழுமுதற் கடவுள். இவருக்கு ஐந்தாவது இடம் கணேசருக்கு. நான்காவது இடம் பிரம்மா. நான்கு முகங்களுடன் காணப்படும் படைப்பின் கடவுள். அவர்தான் உலகின் ஆரம்பத்தில் படைத்தவர், வேதங்களையும் உருவாக்கியவர். இன்று பிரம்மாவுக்கு வழிபாடு குறைவாக இருந்தாலும் படைப்பின் ஆதார சக்தி அவர்தான். அதனால நான்காவது இடம் பிரம்மாவுக்கு. மூன்றாவது இடம் விஷ்ணு, பிரபஞ்சத்தின் காப்பாளர். மூன்றாவது இடம் மகாவிஷ்ணு, பிரபஞ்சத்தின் காப்பாளர். ஆதிசேஷனின் மேல் பால் கடலில் உறங்குபவர். தசாவதாரங்களின் மூலம் உலகை காப்பாற்றுபவர். மச்சம், குருமி, வாமனன், நரசிம்மன் ஒவ்வொரு அவதாரமும் மக்களை காப்பாற்றுவதற்கே. அதனால விஷ்ணுவுக்கு மூன்றாவது இடம். இரண்டாவது இடம் சிவபெருமான், அழிப்பும் மறுபிறப்பும். இரண்டாவது இடம் சிவபெருமான், அழிப்பு மறுபிறப்பு இவரின் அடையாளம். சமுத்திர மந்தனத்தில் விஷத்தை பருகி நீலகண்டனானவர். நடராஜராக உலகை நடனமாடுபவர். சிவபெருமான் கோபமும் கருணையும் கலந்த சக்தி. அதனால இரண்டாவது இடம் சிவபெருமானுக்கு. முதலிடம் ஆதிபராசக்தி. அவர் துர்க்கை, காளி, பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி எல்லாம் அவரின் வடிவங்கள். மகிஷாசுர வதம். ஒரு முறை மகிஷாசுரன் என்ற அசுரன் உலகை அடக்கினான். தேவர்கள் யாராலும் அவனை வெல்ல முடியவில்லை. அப்போ எல்லா தேவதைகளின் சக்தியும் சேர்ந்து ஆதிபராசக்தி உருவானார். அவர் 10 கரங்களுடன் சிங்க வாகனத்தில் வந்தார். அவர் போரில் மகிஷாசுரனை வீழ்த்தி உலகத்தை மீட்டார். அதனாலதான் சக்திகளின் சக்தி, சக்திக்கு மேலான சக்தி ஆதிபராசக்தி. முதலிடம் அவருக்கே. இப்படி நண்பர்களே, நம்ம கவுண்டவுன் முடிந்தது. இந்திரனிலிருந்து ஆதிபராசக்தி வரை ஒவ்வொரு கடவுளும் தனித்தனி பங்குகளை வகிக்கிறார்கள். யார்தான் மிக சக்தி வாய்ந்தவர்? உண்மையில் உங்கள் இதயத்தோடு இணையும் தெய்வமே உங்களுக்கு மிக சக்தி வாய்ந்தவர். அதனால நம்ம சனாதன தர்மத்தின் அழகு, ஒரே ஒரு கடவுளை மட்டும் நம்ப வேண்டியதில்லை. ஒவ்வொருவருக்கும் தங்கள் பக்தி, தங்கள் நம்பிக்கை, அதுதான் அவர்களுக்கான சக்தி. இதுதான் இன்னைக்கு நம்ம saran bhakthi life video. நான் உங்க சரண். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீராம். ஓம் நம சிவாய். ஜெய் மாதாஜி.